ம் பேசு சத்தமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே என்ன எதுக்கு வந்துங்கிறோங்கன்னா நாற்று பயிர் பார்க்குறதுக்கோசரம் வந்துங்கிறோங்க.
ம் ம்
அது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எதுக்கு இதுதான் நாற்று.
ம்
ஃபஸ்ட்டு வந்து நல்லா சேறு வந்து எப்படி இருக்குன்னா ஒரு காலை உள்ளே வந்து இறங்குற மாதிரி நல்லா சேறு சகதி ஓட்டிடுவாங்க.
ம் சத்தமாக பேசு.
தண்ணியெல்லாம் பாய்ச்சி சகதி தண்ணியெல்லாம் பாய்ச்சி சகதி ஓட்டிடுவாங்க.
ம் ம்
ஓட்டி வந்து சாமி கும்பிட்டு இந்த மாதிரி நெல்லெல்லாம் இப்படி இப்படி என்ன சொல்கிறது
ம்
நெல் தூவி விடுவாங்க. இப்படி தூவி விட்டாங்கன்னா ஒரு பத்து நாள் மூணு நாள் கரெக்டாக மூணு நாள் வந்தால் சின்ன சிறு முளைப்பாக வந்துடும்.
ம் ம் ம்
சிறு முளைப்பாக வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வளர்ந்துனே வரும்.
ம்
இவ்வளோ ஹைட்டு வளரும். அப்போ தான் வந்து பயிர் பிடுங்கி இந்த மாதிரி ஏரெல்லாம் ஓட்டிடுவாங்க.
ம்
ஏர் ஓட்டி தண்ணி விட்டு ஏர் ஓட்டிட்டாங்கன்னா நம்ம எடுத்து இப்படி பிடுங்கி நட்டுடலாம்.
ம்
அதுதான் இது. இது என்ன நெல்லுன்னா
ம் ஏய் இறங்கு.
இதில் வந்து எல்லாம் கலப்புற நெல் கலந்து போட்டுங்கிறாங்க.
எல்லா நேரம் கலந்து போட்டுங்களா?
ஆமாம், கொட்டை நெல், அதுக்கப்புறம் தனியா நெல்லுன்னு என்னமோ சொல்லுவாங்க.
ஆ ம்
அது எல்லாமே கலந்து எல்லாம் போட்டிருக்காங்க இதில்.
ம் இப்போ இது எவ்வளோ நாளுக்குன்னுங்க?
அது வளரும், இவ்வளானிக்கு வளர்ந்துரும்.
ம்
இவ்வளானிக்கு வர வரைக்கும் நம்ம தண்ணி பாய்ச்சினே இருக்கணும்.
ம்
இவ்வளானிக்கு தண்ணி
இறங்கக்கூடாது இறங்கக்கூடாது.
ஆஹா
ம் ம் ம்
இவ்வளானிக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி பாய்ச்சினே இருக்கணும்.
ம்
நல்லா சுற்றியும் எல்லாம் பார்த்துக்கணும். கோழி அதெல்லாம் எல்லாம் பார்த்துனே இருக்கணும்.
ம் ம்
கொக்குலாம் வந்துடும், மயில் அந்த மாதிரி இருந்தால் எல்லாம் கொத்தி சாப்பிட்டு போயின்னே இருந்துடும்.
ம் இப்போ இது பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு ஆ
மூணு நாள் மூணு நாள் வந்தால் சிறு நாற்றா வந்துடணும்.
ஆ
மூணு நாள் நாலாக இருந்தால் ஒரு சின்னதாக சின்னதாக வந்துடுங்க. இந்த இந்த மாதிரி வந்துடுங்க.
ம்
இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வளர வளர நம்ம தண்ணி எவ்வளோ இது பண்ணுறோங்களோ அவ்வளோக்கு அப்புறம் வளர வளர வந்துனே இருக்கும்.
ம் ஏய் ஏய் இறங்கு. இந்த குச்சியில் எதுக்குமா நெட்டு வச்சுன்னுக்குறாங்க அபி?
இந்த குச்சி எதுக்குன்னா இப்போ கொக்குலாம் வருதுல்ல, கொக்கெல்லாம் வரும்.
கொஞ்சம் சவுண்டாக பேசு, கொஞ்சம் சவு ஆ
கொக்கு வரனால இப்போ இந்த குச்சிக்கு வந்து அந்த கொக்குங்களை வந்து ஆளுங்க இருக்கிற மாதிரி தெரியும்.
ஆஹா.
அதனால இந்த குச்சி நட்டு வைக்கிறாங்க.
இப்போ இந்த குச்சி மேலே எதுவும் பையெல்லாம் போத்துறது இல்லையா?
ஆமாம், பைய போத்துவாங்க. இப்போ போத்தல, இன்னும் கொஞ்ச நாள் போனால் பை பை போத்திடுவாங்க.
ஆ ஆஹா. இந்த குச்சி இல்லாமா?
ஆமாம்
ஆஹா. இப்போ அது மேலே என்ன வெள்ளை கலரில்?
ஆமாம், வெள்ளை கலர் பை போத்தி விட்ருவாங்க.
ஆஹா. எல்லாம் கொக்குலாம் வந்து ஆஹா.
ஆமாம், எல்லாம் கொத்தி சாப்பிட்டு போயிடும்.
சரி சரி. சுற்றிரும் பாருங்க இருக்குது.
இப்போ இது ஒன்று எவ்வளோ நாள்மா பிடுங்குறாங்க?
இது ஒரு வாரம் ஆயிரும்.
ஆ, ஒரு வாரம் ஆகுமா?
ஒரு வாரம் ஆயிரும். ம்.
ம்
இப்போதான் இது சிறும்பெல்லாம் வந்துங்குது.
ம் ஆஹா
ஆனால் இவ்வளோ ஹைட்டு வளரும். இவ்வளோ ஹைட்டு வளர்ந்தா மட்டும்தான் பிடுங்கி இங்கே ஏர் ஓட்டி நடுவாங்க.
ஆஹா. இந்த கையில் நடுவாங்களா?
ஆமாம், இந்த இதுலேருந்து அதுலேருந்து பால் கடை இருக்கும், அதுலேருந்து இது ஃபுல்லாக கீழே வரைக்கும் நடுவாங்க.
ம் ம் ம்.
இந்த சைடும்
இந்தாட்டியும்
ஆ அது வரைக்கும் நடுவாங்க.
அதாவது சேறு ஓட்டி அதுக்கப்புறம் வந்துக்குன்னு நடுறதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ. வரம்பா வரம்பா.